நான் சிரிக்கவே மாட்டேன், என்னோட வந்து சிரிப்பே இருக்காது. நல்லா நம்பிக்கை கொடுத்தாங்க. அவங்க பேசுகிறத வச்சு எனக்கு எல்லாமே நம்பிக்கை கொடுத்தாங்க. எனக்கு கூட கொஞ்சம் முதல்ல ஆசிலேஷன் இருந்தது. ஆனால் எனக்கு வந்து இவங்க சொல்கிறப்ப இன்னமும் வந்து எனக்கு கான்ஃபிடென்ட் தான் ஜாஸ்தியாச்சு. அதே மாதிரி சர்ஜரி பண்ணுறதுக்கு நான் வரும்போதே நான் ரெடியாக தான் வந்தேன். எனக்கு வலி சர்ஜரி பண்ணும்போதும் எனக்கு வலியெல்லாம் இல்லை. எல்லா டீத்தும் எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு அப்பயே இம்ப்ளான்ட் பண்ணாங்க. அப்போ வரும்போது எனக்கு வலியே இல்லை, பயமே இல்லை. அதுதான் நான் சொல்வேன், பயம் இல்லை. நான் வந்து மென்டலி ஃப்ரீயாக இருந்தேன், பயமும் இல்லாமல் தான் இருந்தேன். எனக்கு வந்து இவங்க வந்து ஒரு 5 டேஸில் எனக்கு பல் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ எனக்கு ஒரு 10 டேஸ் ஆகுது. எனக்கு எந்த ஃபீலிங்கும் இல்லை. இப்போ என்னோடய பல் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நான் இப்போ இருக்கேன். எனக்கு வந்து இப்போ என்னென்னா, இப்போ வாய் விட்டு சிரிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்பயுமே வந்து அது இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து ஸ்மைலிங் ஃபேஸ் தான், ஸ்மைல் பண்ணுறது தான், ஆல்வேஸ் வந்து ஸ்மைல் பண்ணுற மாதிரி தான்.